ஹலோ எவ்ரிவன், உடம்புக்கு ரொம்ப சத்தான கொள்ளு கஞ்சி சாதம் தேவையில்லாத கொழுப்பை கரைக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிளாஸ் கொள்ளு எடுத்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விடாமல் அது ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனோடனே அதுவே பொரிய ஆரம்பிக்கும், ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்து வச்சுட்டு, அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் வச்சும் நீங்கள் நசுக்கி புடச்சிட்டு அலசிட்டு போடலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் கொட்டி வச்சுட்டு டேரெக்டாக இந்த இடிக்கிற கல்லில் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். ரொம்ப தூளாக தேய்க்காமல் அது உடையிற மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும். தேய்ச்சதுக்கப்புறம் ரெண்டாக உடஞ்சி தோல் தனியாக இந்த மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் தனியாக முறம் இல்லை இது தட்டில் வச்சு நல்லா அந்த தூசியெல்லாம் நீங்கள் புடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பருப்பு மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேரெக்டாகவும் கல்லில் போட்டு தேய்க்கலாம். உடம்புக்கு ரொம்பவே சத்து, போனுக்கு தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் குறைக்கும். எப்படி வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் இதை சூப்பு, சாதம், கஞ்சி இது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து தூசி எடுத்ததுக்கப்புறம் அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொள்ளோட குவான்டிட்டி மெஷர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு கிளாஸ் போட்டிருக்கேன் சாதம் அரிசி. அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை கிளாஸ் மட்டும் கொள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வாஷ் பண்ணிங்கன்னா போதும், அந்த தூசிலாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் டேரெக்டாக போட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டிங்கன்னா டேஸ்டியான கொள்ளு கஞ்சி சாதம் ரெடி. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.